ரெண்டு பேரும் ஐசி சார். ஒன்று என்ன இருக்காரு?
Safety officer.
Safety officer.
வந்து அவங்க சேஃப்டி வர சேஃப்டி இதெல்லாம் போட்டு, ஹெல்மெட் எல்லாம் போட்டு சேஃப்டியாக தான் சார் பண்ணுறாங்க. இந்த அது ஒரு பே சார், அது ஒரு ஸ்ட்ரக்சர் போகுது. இப்போ மழை மழையெல்லாம் வந்தாக்க நனையக்கூடாது.
வாயலூர் ஊராட்சியில் ரெண்டு இன்ட்டு அறுநூற்றி அறுபது மெகாவாட்டு அனல் மின் நிலையம் கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துல நிலக்கரி சேமிப்பு கிடங்கு அமைத்து கொண்டிருந்த ஒரு பகுதியில் ஒரு நாற்பத்தஞ்சு மீட்டர், அதாவது நூற்றி ஐம்பது அடி உயரத்தில் தொழிலாளர்கள் வளைவு அமைத்து கொண்டு பணியாற்றி கொண்டிருந்த பொழுது ஒரு பத்து தொழிலாளர்கள் அதில் ஈடுபட்டிருந்தவர்கள் அந்த வளைவு முடியாமல் முழுவதுமாக அந்த ஸ்ட்ரக்சரினுடைய பைப்புகள் கீழே விழுந்து தொழிலாளியும் அப்படியே கீழே விழுந்து அதில் வந்து தொழிலாளர்கள் மேலே பைப்பு விழுந்த காரணத்தினால அப்படியே ஸ்பாட்லேயே ஆறு பேர் இறந்தார்கள். மறுபடியும் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லக்கூடிய வகையில் மீதி மூணு பேர் இறந்துருக்காங்க. ஆக ஒம்பது பேர் இறந்தாங்க. ஒருத்தர் வந்து கடுமையான பாதிப்புக்குள்ளாகி சிகிச்சை பெற்று வருகின்றார். இது ஒரு கோர விபத்து. இந்த விபத்துக்கு உண்டான அந்த ஸ்ட்ரக்சரை அமைக்கக்கூடிய மெட்டல் கார்போ என்று சொல்லக்கூடிய அந்த கம்பெனியானது பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக சொல்கிறாங்க. ஆனால் அந்த தொழிலாளி நூற்றி ஐம்பது அடி உயரத்தில் வேலை செய்யும் பொழுது கீழே வந்து வலைகள் அமைத்து அவர்கள் கீழே விழுந்தால் கூட பாதுகாப்பான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்ற நியதி என்பது பின்பற்றப்படவில்லை என்பதுதான் இந்த விபத்துக்கு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. இந்த தொழிலாளர்கள் இங்கே வேலை செய்யக்கூடிய ஒரு மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள், வெளிமாநில தொழிலாளர்களும் இருக்கிறாங்க. அவங்க வெளிமாநில தொழிலாளர்களுடைய இடம்பெயர்தல் சட்டப்படி அவர்கள் பதிவு செய்யப்படுவதும் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலையும் இருக்குது. இந்த நிலையில் தான் இந்த விபத்துகள் வந்து தொடர்ந்து வரக்கூடிய நடவடிக்கை என்பது பாதுகாப்பு நடவடிக்கைகளை முழுமையாக பின்பற்றாத ஒரு நிலையும் இருந்த காரணத்தினால்தான் இந்த கோர விபத்து நடந்திருக்கிறது. அந்த தொழிலாளர்களுக்கு உரிய நஷ்டஈடு, அவர்கள் குடும்பத்தை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகள், மற்ற விஷயங்களை செய்வதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன்.
எண்ணூர் எஸ்சிசெட்னு சொல்லுவாங்க, two into six sixty super critical thermal plant கட்டுமான பணி நடக்கும் இடத்துல நம்மளோட பிஹெச்இஎல் ஒப்பந்ததாரர் ஒரு அவங்க வந்து ஒரு seventy five per seventy three percent எழுபத்தி மூணு விழுக்காடு பணி முடிச்சிருக்காங்க. சுமார் இங்கே மூவாயிரத்தி எழுநூறு பணியாளர்கள் வந்து பல்வேறு பணிகள், யூனிட் ஒன் அந்த பக்கம் கன்ஸ்ட்ரக்ஷன், அதே மாதிரி கூலிங் டவர் எல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது. இந்த கோல் யார்டுன்னு சொல்லுவாங்க இது, அதை வந்து அவங்க நம்ம ஸ்ரீஜித்னு ஜெனரல் மேனேஜர் இருக்காரு, அதே கோவிந்த் ஐஏஎஸ் எம்டி ஆஃப் இந்த ஜென்ரேஷன் கம்பெனி அவங்க இருக்காங்க. அப்புறம் நம்ம பாலாஜி காவல்துறையிலேருந்து டிசி எல்லாரும் இங்கே இருக்காங்க. ஸோ இந்த பணி செய்யும்போது மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு நாற்பத்தஞ்சு மீட்டர் ஹைட்டில் கிரேனில் போய் தன்னோட தேவையான பாதுகாப்பு க இதெல்லாம் போட்டுட்டு தான் அந்த பணி செஞ்சுருக்காங்க. பட் இங்கே முதல் கட்ட நம்ம டிஸ்கஷன் ஜெனரல் மேனேஜர் பார்க்கும்போது இங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த என்டையர் திங் அப்படியே கம்ப்ளீட்டாக கீழே விழுந்திருக்கு. ஸோ அந்த நாற்பத்தஞ்சு மீட்டர் மேலேருந்து கீழே விழுந்ததுனால அங்கே மேலே பணி செய்யக்கூடிய அந்த ஒம்பது நபர்கள் துரதிருஷ்டவசமாக இறந்து விட்டார்கள். மனு முதலமைச்சர் உடனடியாக எங்களையும் ஸ்பாட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. மனு நம்மளோட போக்குவரத்து மற்றும் மின்துறை அமைச்சர் வந்து அவரும் வந்து கொண்டு இருக்கார்கள். அதே மாதிரி நம்ம ஜிஎம் அப்புறம் எல்லா அதிகாரிகளும் நம்மளோட இங்கே ரெகுலர் யூனிட்ஸ் பக்கத்துலேயே இருக்கு, North Chennai thermal one two three அங்கே இருக்கிற அதிகாரிகளும் எல்லாமே இங்கே டைவர்ட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து இந்த பிஹெச்எல்லோட அவங்களோட ஹெட்டையும் பேசியிருக்கேன். ரொம்ப துரதிருஷ்டவசம் வந்து அங்கே ஒம்பது பேரும் அவர்களை ஸ்டான்லி மருத்துவமனையில் தான் வச்சுருக்காங்க. நாளை கார்த்தால அதற்கான போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் செய்வாங்க. இந்த பணி செய்யக்கூடிய அந்த ஒப்பந்ததாரர்களும் அவங்களோட ஹெட்ஸும் அந்தந்த இடங்கள்லேருந்து, பெங்களூர் மற்றும் மற்ற இடங்கள்லேருந்து அவங்களும் விரைந்து வந்து கொண்டிருக்கார்கள். மனு முதலமைச்சர் அவர்கள் இதற்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கார்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்க திரும்பி அவர்களோட உறவினர்கள் இவங்க நாங்கள் அவங்கள சந்தித்து அவங்களோட கூட இருக்கிற பணியாளர்களை பேசும்போது அசாம் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் இந்த பணியில் ஈடுபட்டவர்கள் நமக்கு தெரிய வந்துள்ளது. ஸோ அவங்களுக்கு திருப்பி அவங்களோட உறவினர்களோட இந்த கம்பெனிக்காரங்களும் டச்சில் இருக்காங்க. அவர்கள் தேவையான ஏற்பாடுகள் போஸ்ட்மார்ட்டம் முடிந்த பிறகு என்னென்ன பண்ணுமோ அந்த ஏற்பாடுகளும் மனு முதலமைச்சரும் எங்களை கண்காணிக்க சொல்லியிருக்காங்க. கூடுதல் காவல்துறை நண்பர்களும் நம்மளோட மதிப்புக்குரிய சங்கர் கமிஷனர் அவர்கிட்டையும் பேசியிருந்தேன். அதே மாதிரி மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் பேசியிருக்கோங்க. கோவிந்த் ஐஏஎஸும் இங்கே இருக்காங்க. நாங்கள் தேவையான அனைத்து இவங்களுக்கு உதவியும் பண்ணுவோம். செப்பரேட்டாக காவல்துறை இது எந்த மாதிரி, அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் சைட்லேருந்து ஏன் இப்படி நடந்தது, ஏனென்றால் மிகவும் பாதுகாப்பாக மற்ற பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு சுமார் பதினோராயிரம் கோடிக்கு மேல் செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான தெர்மல் பணி. ஆல்மோஸ்ட் இன்னும் ஆறு மாத மூணு மூணு அல்லது ஆறு மாதத்தில் முடியும் தருவாயில் உள்ளது. மிக வேகமாக பல்வேறு பணிகள் நடக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு துரதிருஷ்டவச நிகழ்வு என்ன நடந்தது செப்பரேட்டாக விசாரணை.
இது எத்தனை அடி வரும் சார்? எவ்வளோ?
இது நாற்பத்தஞ்சு மீட்டர்லேருந்து விழுந்திருக்காங்க.
மீட்டர்.
நாற்பத்தஞ்சு மீட்டர். நீங்கள் ஆக்சுவலாக நைட் இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்கிறது. அந்த சென்டரில் அந்த பக்கம் முடித்துட்டாங்க அந்த பணி. அதுக்கு மேலே அந்த ப்ளூவாக கவர் போடுவாங்க. இந்த இப்போ கறி வந்து அது பறக்காமல் இருக்கவோ அதில் மழை தண்ணி படாமல் இருக்கிறதுக்கான இது ஒரு நம்ம சுற்றுப்புற சூழலில் கட்டாயமாக இதை போட வேண்டும். உடனே எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்டாக அதை முடிக்கும் அந்த பக்கம் பணி முடிந்திருக்கு. இந்த பணியும் மிக விரைவில் முடியுங்கிற எதிர்பார்த்து தான் இவங்க நம்ம மதிப்புரிய திரு ஸ்ரீஜித் அவர்களும் ஜெனரல் மேனேஜரும் அதான் சொல்லிட்டு இருக்காரு. எங்களுக்கே அது புரியல எப்படி அந்த என்டையர் திங் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மூணு சைடில் இருக்கக்கூடிய இது முழுமையாக கீழே விழுந்த காட்சிகள் நீங்கள் பார்க்கலாம். அது செப்பரேட்டாக என்கொயர் பண்ணிட்டு இருக்காங்க ஏன் அப்படி ஆகுனாங்க.
சார், பாதுகாப்பு பொறுத்தவரையிலையும் இந்த இடத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு ஹைட்ல கட்டும் போது இங்க கீழே வந்து ஒரு வலை போல ஒரு அமைப்பு வச்சிருந்தாதான் அது விழுந்தாலோ இல்ல அதுல இருந்து மேல இருந்து யாரோ விழுந்தாலோ அவங்க காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. ஆனா இப்ப இருக்கிற சூழல் அதை பார்க்கும்போது அதற்கான எந்த ஒரு சாத்தியக்கூறுகளுமே நடக்கலைன்றது நல்லா தெரியுது. அதை பத்தி
இல்லை, இது வெரி ரொம்ப ஒரு துரதிருஷ்டமான இது. நீங்கள் சொல்கிற அனைத்து கோணங்களையும் டெஃபினட்டாக இந்த மாதிரி ஒரு இறப்பு ஏற்படும் போது காவல்துறை முறையாக அவங்களும் விசாரணை பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம நம்மளோட பணியாளர் லேபர் டிபார்ட்மெண்ட்டும் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பீச்சல் போன்ற மிக முக்கியமான அது இந்தியா முழுவதும் பல்வேறு இடத்துல பணி செய்யும்போது அவர்களும் அதற்கான முறையான விசாரணை, ஏன் அதை ருட்டீனாக செய்யக்கூடிய பணிகள் என்ன நிறைய இடத்துல பணிகள் செய்யும் பொழுது நீங்கள் சொல்கிறக்கூடிய கோணங்கள்லையும் அவங்க டெஃபினட்டாக அனைத்து கோணங்களையும் இதை எப்படி தவிர்த்திருக்கலாம், என்ன மாதிரி இதுங்கிறத டெஃபினட்டாக விசாரணை பண்ணுவாங்க. அது அதுக்கப்புறம் டெஃபினட்டாக அதில் நடவடிக்கை.
சார், ஒவ்வொரு முறையும் இது மாதிரி தான் எதனா அந்த வடமாநில தொழிலாளர்களுக்கு எதனா விபத்து ஏற்பட்டாலோ அவங்க இறந்தாலோ ஒவ்வொரு முறையும் இது மாதிரி சொல்றாங்க, இது வருது. ஆனா உண்மையிலேயே பாத்தீங்கன்னா அவங்களுக்கான பாதுகாப்பு விஷயம், அவங்களுக்கான சுகாதார விஷயம், அவங்களுக்கான மற்ற எந்த விஷயமும் வசதியின்மை எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவா தான் இருக்கு. அவங்கள வந்து எப்படின்னா ஒரு அடிமை போல எடுத்துட்டு வராங்க, அடிமை போல தான் அவங்கள ட்ரீட் பண்றாங்க, அடிமை போல தான் அவங்கள இது பண்றாங்க எல்லாருமே. ரொம்ப நாளாவே இது நடக்குது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இப்ப சொல்றாரு அவரு, இந்த கிரேட்ல ஒரு கூண்டு கட்டி அதுல இருந்து நாங்க வந்து அவரை வந்து ஃபிட் பண்ண வச்சோம். ஆனா அதுக்கான எந்த ஒரு இதுவுமே இல்லை.
இல்லை, இப்போ இந்த நேரங்க வெரி அன்ஃபார்ச்சுனேட்டுங்க. ஒரு ஒம்பது உயிர்கள் போன நேரத்தில் நம்ம வந்து ஸ்பெக்குலேட்டிவாக நானும் டெக்னிக்கலி பேசுகிறது வந்து சரியாது. ஆனால் உங்களோட இது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அனைத்து தொழிலாளர்களுக்கு வந்து தேவையான அந்த லேபர் டிபார்ட்மெண்ட்டும் அதை கண்காணித்து வருது. இங்கேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் கேம்ப்ஸ் ரெகுலராக போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த மாதிரி பர்டிகுலர்லி பவர் பிளான்ட் கட்டுமான பணிகளில் பிஹெச்எல் இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் இடத்துல சம்பவம் நடந்ததில்லை. நீங்கள் ஏற்கனவே இந்த பகுதியை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க. டெஃபினட்டாக இந்த ஆங்கிளில் என்ன மாதிரி ஃபர்தர் இம்ப்ரூவ் பண்ணுவோம்னு நடவடிக்கை எடுக்கும்.
எவ்வளவு பேர் சார் காயம்?
சார், இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணுறாங்க, ஆனால் ஆம்புலன்ஸே இல்லை, அவசர ஊர்திகளை கொண்டு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு.
பாதிப்பு.
இது டெஃபினட்டாங்க இந்த மாதிரி ஒரு அன்ஃபார்ச்சுனேட் எப்போவுமே நூற்றி எட்டு ஆம்புலன்ஸோட கைண்ட் ஆஃப் அப்ரோச்சே என்னன்னாக்கா கால் சென்டர் அப்ரோச் தான் இப்போ இந்தியா முழுவதும் இருக்குங்க. உடனடியாக இங்கே நாலு ஆம்புலன்ஸ் இங்கே இருந்திருக்கு.
கேம்ப்ல நாலு ஆம்புலன்ஸ்
அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாங்க இவங்களுக்கு மற்ற மாதிரி ஏதாவது க உடல்நிலை குறைவானாலோ அதுக்கு தேவையான நடவடிக்கையும் அந்த கேம்ப்ஸும் போடுறாங்க.
ரிமைனிங் சைட்ஸில் ரெண்டு.
பட் இந்த நேரங்க it is not correct. நான் ஒம்பது உயிர்கள் போகும்போது இந்த நேரத்தில் நம்ம இவங்க பிஹெச்எல் நிறுவனம் கரெக்டாக பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி இது டிஃபெண்டோ அஃபெண்ட் பண்ண நேரம் இல்லை. அந்த பணியாளர்களை நாங்கள் சந்தித்து பேசினோம். அவருக்கு தேவையான ஆறுதல் சொல்லுமான்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. தேவையான அனைத்து அவங்களுக்கு ஏற்பாடுகளும் நம்மளும் அதே மாதிரி அவங்களோட போத் பிஹெச்எல்லும் இந்த மாதிரி பணிகள் ஃபர்தர் அவங்க இன்னொருத்தருக்கு கொடுப்பாங்களே அந்த கம்பெனிஸ் மூலமாகவும் தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் அதே மாதிரி லேபர் டிபார்ட்மெண்ட் மூலமாகவும் நம்ம கண்காணித்து வருகிறோங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு தொடர்ந்து இப்போ நாங்கள் இந்த பகுதியில் தான் இருப்போங்க. ஸ்டான்லி மருத்துவமனையோ இங்கேயோ அப்படி தான் போய் போய் வருவோம். டெஃபினட்டாக உங்களுக்கு கூடுதல் தகவல் கிடைக்க கிடைக்க டெஃபினட்டாக அந்த தகவலுக்கும் பரிவாங்க.
சார், இப்போ காவல்துறை என்ன மாதிரியான நடவடிக்கை?
எந்த எனி இன்சிடெண்ட்டுங்க ஆக்சிடென்ட் இருக்கும்போது காவல்துறை அதற்கு தேவையான உரிய வழக்கு பதிவு பண்ணி அதே மாதிரி இந்த மாதிரி அன்நேச்சுரல் டெத்துங்கிறது அது ரொட்டீனாக வந்து அந்த ஒரு அவங்களோட ரிப்போர்ட் வந்த பிறகு தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. அது ரொட்டீனாக அது நடக்குங்க. இந்த பர்டிகுலருக்கு நம்ம சம்பவம் என்ன நடந்ததுன்னு தெரியும். அதுக்கான தேவையான அந்த ரிப்போர்ட்டை கொடுத்து தான் அந்த ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அதிகாரிகள் ஆல்ரெடி விரைந்து சென்றிருக்கார்கள். ஃபர்தர் முறைப்படி அந்த சம்பவத்தோட அந்த ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு டெஃபினட்டாக ஃபர்தர்.